ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பிக்பாஸ் 8 தமிழில் கம்பேரிஷன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பயங்கரமாக பண்ணிட்டார், கமல் சாரை மிஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் நான் நேற்று ரிவ்யூவில் சொல்லியிருந்தேன். விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக தமிழ் உச்சரிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒழுங்காக செட் ஆகலை. அப்புறம் கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசும் பொழுது அப்படியே ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தோம். அதே மாதிரி நடையிலேருந்து அவருடைய லுக்கில் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் கலாய்க்கிற விதம் கண்டஸ்டண்ட்டை, அதாவது கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ரொம்ப டிக்னிஃபைடாக வந்து கலாய்ப்பார். ரொம்ப ஓப்பனாக ஒருத்தனை வந்து ஹர்ட் பண்ண மாட்டார் அப்படிங்கிறது தான். இவர் வந்து அப்படிலாம் இல்லாமல் ஓவராக அப்படியே இந்த ஷோக்கு ஏற்ற மாதிரி பசங்களை போட்டு அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்குது. அது ஒன்று தான் வந்து இந்த 2K கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகேப்பா ஏதோ கேட்குறாருப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. மற்றபடி வேறு எந்த ஒரு கான்செப்ட்லேயும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு பெட்டர் ஹோஸ்டாக கண்டிப்பாக இருப்பாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரி, இந்த பிக் பாஸில் இதுக்கு முன்னாடி எலிமினேஷன் ஆனப்போ கமல் சார் தான் காரணம், கமல் சார் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் மேலே வைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பிக் பாஸில் ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை நீங்கள் வந்து யோசிச்சிங்க அப்படின்னா வேற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம யோசிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு வாரத்தில் ஒன்றுமே தெரியாத ஒரு பொண்ணை எடுத்து போய் எவிக் பண்ணி விட்ருக்கானுங்க. ஸோ இதுக்கெல்லாம் மக்கள் வந்து கொந்தளித்தாலும் கமல் சாரை திட்டின அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து திட்டல. விஜய் டிவியை திட்டிட்டு போயிட்டாங்க, ஏன்னா விஜய் டிவி தான் முடிவு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. பட் இதில் பெரும் பங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் கிட்டையும் சொல்லப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். சரியா? ஏன்னா அவர் தான் சொல்லிட்டு போறாரு 24 மணி நேரத்தில் ஒரு ஆள் தூக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து நிஜமாவே அன்ஃபேர் தான். இது வந்து ஆக்சுவலாக விஜய் டிவி வந்து முந்தி கமல் சார் கிட்ட ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா கமல் சார் வந்து அதை பண்ண மாட்டார். ஸோ இதெல்லாம் வேண்டாம், ரீச் இருக்காது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து அது சேனல் சைடுக்கும் வந்து பாசிட்டிவாக போயிருக்கு. கமல் சார் சொன்னது பிறகும் வந்து அவங்களுக்கு வந்து அது நெகட்டிவாகவும் போயிருக்கு. அதாவது கமல் சார் சொன்னது பாசிட்டிவாகவும் போயிருக்கு, நெகட்டிவாகவும் போயிருக்கு. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் அதெல்லாம் பற்றி யோசிக்கவே கிடையாது. என்ன பண்ணணும், 24 மணி நேரத்தில் ஒருத்தன் தூக்கணுமா, சரி நம்ம தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய அந்த ஒரு ஹோஸ்டிங்கை அழகாக வந்து வாயை வாடகைக்கு வச்ச மாதிரி வச்சிட்டார் அப்படிங்கிறது தான் அது க்ளீனாகவே தெரியுது. ஸோ இப்படி ஒரு அன்ஃபேர் எலிமினேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஆக்சுவலாக இது வந்து ஸ்கிரிப்டடாக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, ஏன்னா இது நம்புற மாதிரி இல்லை. ஒரு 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 24 மணி நேரத்தில் டக்குன்னு வந்து தூக்குறது அதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இல்லை. ஆனால் இது ஸ்கிரிப்ட் இல்லாமல் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நிஜமாவே அந்த பெண்ணுடைய நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எலிமினேஷன் அப்படிங்கிறது வந்து ஒன்று கூட பண்ணல, சும்மா இருந்து வேடிக்கை பார்க்குறதுக்குள்ளேயே நீங்கள் கிளம்புங்க வீட்டுக்கு அப்படின்ற. அப்புறம் எதுக்குடா இன்வைட் பண்ணீங்க, எதுக்கு இந்த கான்செப்டை கொண்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்க மாட்டுறாங்க. சும்மா விஜய் டிவி வந்து 4 பேர் பேசிட்டு விட்டுறாங்க. ஆனால் கமல்ஹாசன் மட்டும் இந்த ஷோ பண்ணியிருந்தாருன்னா என்ன கமல் அப்படின்ற மாதிரி போட்டு அடிச்சிருப்பாங்க. என்னடா கமல் சாருக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமாடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இந்த விஷயத்தில் வந்து ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து அமரனுடைய ப்ரொமோஷன் கமல் சார் வந்து பேசினது எல்லாமே வந்து வந்துருச்சு. ஸோ அவர் வந்து சொல்லிட்டார், இந்த மாதிரி நான் வந்து சத்யா மாதிரியோ இல்லை குருதி பண்ண மாதிரியோ இந்த படம் வந்து இல்லை, இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. ஸோ கண்டிப்பாக உங்களெல்லாம் பிடிக்கும், சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசும்போது எனக்கு மொத்த தைரியம் கொடுத்ததும் கமல் சார் தான், இல்லாட்டி இந்த படத்தை நான் பண்ணியிருக்க மாட்டேன், எனக்கு கமல் சார் தைரியம் கொடுக்கலன்னா இதெல்லாம் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் பேசியிருந்தார். அடுத்து இந்தியன் 3 பற்றின சங்கர் வந்து ஒரு சில பிரேக்கிங்கான பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற மாதிரி நியூஸ் வந்துருந்துச்சுல, அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, தேட்டர்ஸ் தான் பிளான் அப்படிங்கிறத வந்து உடச்சிட்டார் சங்கர் அவர்கள். சரியா? அது மட்டும் இல்லாமல் ஓடிடிக்கு பேசிகிட்டு இருக்கோம், ஒரு நல்ல தொகைக்கு வந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட். அப்போ சும்மா நடந்த ஒரு விஷயத்த ஊதி பெருசாக்கி இந்த வடை பேச்சு டீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக வந்து தெரியுது. சரியா? அடுத்து நம்ம டைரக்டர் பி வாசு இருக்கார்ல, அவர் வந்து கமல் சாரோடைய ஒரு தீவிர ரசிகன் அப்படின்னு மாறினதுக்கான காரணமே நாயகன் படத்தப்ப அவர் வந்து போய் பார்க்கும்போது அவர் அந்த சீன்லாம் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டு அப்படியே வந்துட்டு, நான் வந்து உங்கள் கூட ஒரு அடியாளாக வரேன் சார் நாயகன் படத்தில், அந்த மாதிரி எனக்கு வந்து கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாராம். ஸோ இதுதான் கமல் சாரோடைய ஒரு ரசிகனாக இருக்கும் பொழுது உள்ளே போய் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து அவர் கூட பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க. ஸோ இயக்குனர் பி வாசுவும் அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுது அப்படிங்கிறது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் நான் இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.